அட வீர தீர உக்கிர தீரனா கிருஷ்ணதையாலு வானர வாலி வந்து மேவினே.
நான் வந்து பார்த்தேன், யார் எடுத்தாங்கன்னு தெரியல. பசங்க யாருன்னா எடுத்து வச்சுக்கிறானுங்களா இல்லை வேற யாருன்னா எடுத்து வச்சுக்கிறாங்களா?
அட வானர வாலி வந்து மேவினே. அந்த ரெண்டு கிருகிருங்கிற, அந்த ரெண்டு கிருகிருங்கிற கிருகிருங்க ஆளுகின்ற அந்த ரெண்டு கிருகிருங்கிறவே,
ஏய், தெரியாதுன்னு சொன்னேன் நான். இங்கேயும் இறக்கி போயிட்டு
அந்த ரெண்டு கிருகிருங்கிறவே கிருஷ்ணதையாலு வானர வாலி வந்து மேவினே. வானர வாலி வந்து மேவி.
பொறுங்க.
உட்காந்து தலை தலை தான் இருந்தா தலை தான் உடனே படுக்கல
இங்கதான் வந்து உக்காந்தான்.
படுக்கல ஆனால் உட்காந்துருந்தா. ஆனால் அதுக்கப்புறம் நீ படுத்துட்ட, நானும் சத்த நேரம் படுத்தேன்.
யார குரங்கு குரங்கு அதுக்கிட்ட அதுக்கிட்ட போய் அது மாதிரி காட்டினா கம்மு இருக்குமா அது?
அது வரைக்கும் எங்கே
ஏ டாண்டா ராமா டாண்டா ராமா டாண்டா ராமா ஒரே ஒரே.
அவன் சரக்கு சொன்னானுங்க, நீ ஓவராக்கிற சாப்பிட மாட்டானுங்களா, சரக்கு ஆயிரம்ட்டு எனக்கு கொடுக்க மாட்டான்ட்டானுங்க. சரக்கை
எப்படி வந்து பத்தியா?
எடுத்துக்காந்து இங்கே வந்து உக்காந்துக்கினான். அவன் அந்த கொல்லம் அந்த வேலை செய்கிறான் மேஸ்திரி
இப்ப எப்படி வந்து பத்தியா? மாங்கோரங்க பூங்கோரங்க மரத்தை விட்டு இறங்கு.
எனக்கு கொடுக்க மாட்டான்ட்டானுங்க. அதுங்க ஓவரா வீரா பேசிட்டு
மாங்கோரங்கு பூங்கோரங்கு மரத்தை விட்டு இறங்கு.
மாங்கோரங்க பூங்கோரங்க மரத்தை விட்டு இறங்கு.
நீ எடுத்த எடுத்தேன்னா நான் பத்து நாள்னா எடுத்துக்கோங்க பாய் வேற வேணா
மாங்கோரங்கு பூங்கோரங்கு மரத்தை விட்டு இறங்கு.
உனக்கு வாயப்பா
எடுத்துக்கோங்க.
இல்லை, அவங்களாம் இங்கே தான் இங்கே தான் இருந்தானுங்க.
பிதுக்கி தர தின்னு புட்டு உறங்கு.
எங்கள் ஃபோனு கேம் விளையாடி இருந்தானுங்க.
வாழைப்பழம் பின்னுக்கு தர தின்னு முட்டு உறங்கு.
நம்ம ஆளுங்க எடுத்துன்னு
மாங்கோரங்க
அன்னைக்கு தானே உட்காந்துங்க. சட்டி பின்னாடி வந்து கேம் விளையாடி இருந்தானுங்க.
ஏன் கட்டணும்டா வாழைப்பழம்?
அங்க போய் தேங்காய் இல்ல, போயிட்டு நான் ஓடுறேன்.
என்ன எடுத்துன்னு போய்
வாழைப்பழம்.
ஓடு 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 ஓடு.
நம்பர் மட்டும் வாங்கினா போதும், ஃபோன் நம்பர் வாங்கினா தாங்க முடியல. நான் ஏந்திரிக்கிட்டே ரொம்ப நேரம் பால் மாறினான்.
ஐயா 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 ஏன் குழந்தை
கட்டி இல்லை, வேற ஒன்றும் இல்லை. இங்கே போயிட்டு வந்து தூங்கி
சுராயமா தண்டா சுராயமா தண்டா. பாரு பாரு, எம்மா ஊறப்பட இருக்குது வேற. எப்படியாம்மா என் வீட்டுல இருக்கிற தாலி அர்த்தம் முண்டா பேனு பார்க்கணும்னா
ஒரு தண்டம் வந்து பத்து தின்னு பத்து
எப்பா டேய் டேய் கவினா,
ஏண்டா
இதுக்குனே போய் உட்காந்துக்கிறாங்க அந்த தண்டத்துக்கு.
அவ்வா
இதுக்குனே போய் வந்துக்கிறாங்க.
ஐயோ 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 ஐயோ, குரங்கு பூரா என் மோனுக்கு இதுக்குன்னே வந்துக்கிறான்டா.
அந்த பங்க செல்லுடா
இதுக்குதே வந்துக்குது இந்த குரங்கு வாசம் குத்துறது வாய் பாயத்துக்காக வந்துடுறான் அந்த குரங்கு வாசம்.
அது இல்லை பாய மாட்டோமே எப்படி இது மாதிரி பிதுக்கி தின்னு போட்டு அப்படியே நின்று போ. ஏய் குரங்க, என்கிட்ட வச்சுன்னா நான் மோசமான பையன் நான். என்னடா
என்னடா இது? இது பொட்டை குரங்கா ஆம்பளை குரங்கா?
ஓ
பொட்டை குரங்கா ஆம்பளை குரங்கா?
ஏய் ஏய் ஏய், இது உண்மையாலுமே இது ஆம்பளை குரங்கு தான், கரெக்டாக அடிக்குது மச்சான்.
ஏமாச்சா இது ஆம்பளை குரங்கு.
இது ஆம்பளை குரங்கு தான். ம், அதான் நீ இப்போ காட்டுற பாடுற சோத்தை வளைச்சு வளைச்சு பாடுற.
ஒண்ணு எத்தனை குரங்கு வர போதும்? சாய்ச்சி
குரங்குன்னா குரங்கு, சூப்பரான குரங்குடா. டேய் குரங்கு
யாரா குரங்கு?
ஆடுற.
யார் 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 குரங்கு? வாடா அப்படியே, வாடா அப்படியே, வா இப்படி வா. இப்படி வாடா. யார் குரங்கு? யாரா குரங்கு? வாடா அப்படியே. யார் குரங்கு?
ஹலோ தேவடியா மேடம், தேவடியா மேடம்,
போட கம்மியாட்டா.
குரங்கு பேசுது.
யார் குரங்கு? யார் குரங்கு? என்ன சொன்ன?
ஹலோ தேவடியா மேடம், தேவடியா மேடம், குரங்கு பேசுது.
அதெல்லாம் போய் அங்க கேளாண்டா.
குரங்கு
குரங்கா? யார் குரங்கு?
ஆடு குரங்கு.
யாரா குரங்கு?
அதான் ஏய் கம்முரு.
யார் குரங்கு?
ஏய் குரங்கு, என்கிட்ட வச்சுக்கணே மோன. இன்னும் நான் மோசமான பையன் நானு.
என்ன பண்ணுவ?
பச்சை வாட்ட போடுங்க,
இருக்கிற வரைக்கும் தான் இருப்பேன் நானு.
ஆ
பச்சை வாட்ட போடுங்க.
எனக்கு வெறி வந்துருச்சுன்னு வச்சுக்க, கொட்டால வரப்போ பட்டுரும்.
எங்க கோட்டாவில் போறோம்? எங்கடா போறோம்?
என்ன யாரு கேட்டாங்க?
யாரு குரங்கு தானே? யாருங்க?
நானே வாடான் குரங்குன்னு சொன்னாலும் கோவம் வருது.
ஏய், அது உணவாட்டம் சபை பார்த்தாயா?
ஓய், அது பொண்ணில் விடு, அது போனா போட்டு
எது போனது விடுது? ஏய் கவினே,
எங்க இருக்கிற அவனை ஈத்துருவான் அம்மா அவனை. உள்ளார என்ன வேலை?
வாராயோ மகனே வாராயோ, உதவாங்க நீயும் வா.
அங்க எங்க உள்ள போறோம்? அங்க எங்கடா உள்ள போறோம்?
கேள்ற
இதுதானே கூட தேவடியா பையன் எதுக்காட கூட்டம்?
நானு கேட்ட எப்படியா பையன்
ஒண்ணு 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 லட்சத்துவா கோச்சிக்காத.
நீ குடிக்கிறதுல ஒரு போட்டுருவ.
ஏய் வாடா அப்படியே. அங்க எங்கடா போறோம்? அங்க எங்க போறோம்?
நானும் வரணும்.
அங்க எங்க போறோம்?
என்ன முட்டை அடிக்கிறது வேகமா அவனை முட்டை பிசுக்குன்னு அடி.
அவன் சின்ன புள்ள. ஏய்
சின்னது வந்து உனக்கு பிடிக்காது, பெருசா இருந்தா பிடிக்கும்.
யாருக்கு எது எதுடா எது?
வாத்திய ஏறா
எப்பா அப்பள வடை முறுக்கு.
இந்த வச்சு நொறுக்கு. வாங்க கூட்டம் போன பிற்பாடு தான் உனக்கு உடம்பு சூடாக இருக்குது.
ஏய் அது புனபாட்டம் சபை பார்த்தாயா?
ஆமா பெருத்த ஒரு சபை.
எவ்விதமாக இருக்கின்றது?
ஆமா தெரியலுங்க.
எவ்விதமாக இருக்கின்றது? ஏய் சபையில் யார் அமர்ந்திருக்கிறார்?
ஏன் யார் யாரு?
யார் யார் அமர்ந்திருக்கிறார்?
அவங்க அவங்க தான்.
மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்.
மாதா பிதா குரு தெய்வம்
ஆ ஆமா.
ஆமாங்க.
அவர்களெல்லாம் அமர்ந்திருக்கிறார்.
ஆ ஆ
அனைவர் பாத்துக்கும் ஸ்ரீ துளசி நாடக சபா அனைத்து நாடக குழுவிற்கும்
ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆரியர் மாமா இருக்க முடியாது முருகன் அனைவர் பாத்துக்கும் ஆரியர் மாமா இருக்க முடியாது சுன்னி மாமா சின்ன மாமா
சின்ன மாமா.
இங்க ஒரு குரங்கு பேசிக்குது, அங்க ஒரு குரங்கு சேர முடியும் குரங்கு.
மாமா உமக்கு சிறுவன் ஒரு கோடி வணக்கம்.
நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய் என்னோட விளக்கு ஏதாவது தெரியுமா?
ஓ ஓடியா.
ஊ அது தேவலோகத்தை யாரு தேவலோகத்தை யாரு தேவலோகத்தை யாரு அது திறமையாக அரசத்தையோ அது திறமையாக அரசத்தையோ வந்து இந்த வாழையால் வந்து
சிஞ்சனுக்கா சுட்டு கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமான
கிளி கிளி கிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த ஆட்டமாட மாட.
ஆட வந்த மேடையில பாட விட்டவன் என்ன கிட்ட மாய விட்டு போயிட்டாரே கூட்டத்தோடு. திருக்கிறேன் திருக்கிறேன் திருப்பு வரல, நான் அழுகிறேன் அழுகிறேன் அழுக்கு வரல. சிஞ்சனுக்கா சுட்டு கிளி சிரிக்கும் பச்சை கிளி ஓடி வந்த மேடையில ஆட்டமான ஆட வந்த மேடையில பாடி வந்து
யார் சேர்த்துறாங்க? உன் பேர் வைக்கிறான். யாரா சேர்த்தாங்க? யார் சேர்த்தாங்க?
சிவசேகரன் வார்த்தையை உருகிறேன்.
ஏய், எனக்கு விளக்கம் எப்படி இருந்தது?
ஆ சிவாயப்பா வாலி எங்கட இருக்குதுடா வாலியா?
வாலி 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 கேட்டாங்க ஒன்னிப்பா. வாலி என்று மட்டும்தான் விளக்கம்.
ஆமா.
என்னுடைய நாடு இருக்கிற நாடு அது எப்படிப்பட்ட நாடு தெரியுமா?
என்ன நாடு?
இஸ்கந்தாபுரி ஆண்டு வரக்கூடிய ஆண்டு வரக்கூடிய வாலி நான் தான்.
ஓ கிருஷ்ணாபுரி. ஆமா. ஆ ஆ யாரு?
வாலி இருந்தாலும் சரி, என் கூட என்னோட இருக்கிறான். அவன் யார் தெரியுமா?
ம் ம்
என் கூடவே பிறந்த என் தமையன் ஒன்று இருக்கிறான், என் தம்பி.
ஆ இல்ல ஒரு குடும்பம் ஒரு குரங்கு வந்து அந்த ஊருஞ்சேரி கொண்டாக்குது, இன்னொரு குரங்கு வந்துக்குதா வா மச்சாங்க வா.
ஆமாண்டா. என் தம்பி பெயர் என்ன தெரியுமா? டேய், என் தம்பி பேர் என்ன தெரியுமா?
ஆ
ஏய்
டேய், என் பேர் வாலி, என் தம்பி பேர் சுக்கிரிபன்.
ஏய்,
ஆஹா, இவர் பேரு வாலி,
அவன் தம்பி பேர் சுக்கிரீவன்.
ஆஹா.
என்னுடைய பெயர் வாலி.
ஏய் ஆயா ஏய் எனக்கு தெரியாது.
நான் எப்படி பிறந்தேன், யார் யாருக்கு பிறந்தேன், ஏதாவது விளக்கம் ஏதாவது தெரியுமா? தெரியாதா?
ஆயா
டேய், நான் எப்படி பிறந்தேன் என்றால் தேவலோகத்தை ஆண்டு வரக்கூடிய தேவேந்திரனுக்கும் அருணை என்ற பெண்ணுக்கும் நான் பிறந்தேன்.
ஏய் ஆயா ஏய் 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 ஆயா எப்படி?
இந்த வாலி நான் பிறந்தேன். அது எப்படி என்று கேட்டால், தினந்தோறும் தேவலோகத்திலே சபாமன்றம் கூடுவது வழக்கம்.
ஏய் ஆயா
அந்த சபாமன்றம் கூடினாலும் சரி, நான்கு நாட்டிய மாதர்கள் ஆடுவார்கள்.
ஏய் ஏய் ஏய்
ஆமாண்டா, நான்கு நாட்டிய மாதர்கள் ஆடிக்கொண்டிருக்கும் வேலையிலே என் தாயாக இருக்க முடியான என் தாயாக இருக்க முடியாத அருணை ஐந்தாவது நாட்டிய பெண்ணாக ஆடிக்கொண்டிருந்தாங்க.
ஏய் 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 ஆயா
அப்பொழுது சபையை கலைத்து விட்ட தேவேந்திரன் என் தாயை பற்றி ஆசைப்பட்டு விட்டார்.
ஏய் தாயா மலை ஆயா
ஆமாண்டா, என் தாய் மேலே ஆசைப்பட்ட உடனே என் தாயை என்ன செய்தாங்க தெரியுமா?
ஏய் ஏய் ஆ ஆ
என் தாயும் அந்த தேவேந்திரனும் ஒன்றாக சேர்ந்து இந்த வாலி நான் பிறந்தேன்.
வாலி வாலி ஆயா ஏய்
ஆமாண்டா, நான் வாலி நான் பிறந்தேன். அதே சூரிய அதே அருண பெண்ணுக்கும் அருண பெண்ணுக்கும் சூரிய தேவனுக்கும் என் தம்பி சுக்கிரிவன் பிறந்தான்.
ஏய் ஏய் ஆயா சுக்கிரவன்.
ஆமாண்டா.
ஆயா
ஏய், தாய் இரண்டு, தந்தை ஒன்று.
ஓ உங்க அம்மாளுக்கு ரெண்டு
தாய் ஏய்
ரெண்டு பேர் ரெண்டு பேரு.
ரெண்டு பேரு.
ஆ
ஆயா
எனக்கு ஒரு தங்கை ஒன்று இருக்கின்றது.
தங்கையா?
ஆமாண்டா.
அது ஒன்னேட்டமா இருக்குமா?
ஓ,
இல்லை அழகா இருக்குமா? ஒன்னேட்டமா இருக்குமா?
என்னுடைய தந்தை தங்கை பெயரோ அதான் அஞ்சனாதேவி.
ஓ அந்திராதேவி.
ஆமாண்டா.
ஆயா
என்னுடைய பெயர் என்னுடைய பெயரோ வாலி,
யாருக்கு அஞ்சாதான் போகலாம்.
ஏய்
என் தம்பி பெயரோ சுக்கிரிபன், என் தங்கச்சி பெயரோ அஞ்சனாதேவி.
அந்திராதேவி அந்திராதேவிக்கு.
ஆமாண்டா. நாங்க மூன்று பிள்ளைகள்.
ஏய்
மூன்று பிள்ளைகள் இருந்தாலும் சரி, இஸ்கந்தாபுரி ஆண்டு வரக்கூடியவர் இந்த வாலி நான் தான்.
ஆ
ஏய், யார் ஒருவர் சண்டைக்கு வந்தாலும் சரி, அவரோட பலமே எனக்கு வந்துவிடும்.
ஏய் ஆ ஆ
அப்படிப்பட்ட வாலி குணம் படைத்தவன் நான். இன்றைய தினத்திலே என் தம்பியை பார்க்க வேண்டும்.
ஆ ஏய்
என் தம்பி சுக்கிரிபன் இருந்தால் அது சீக்கிரமாக ஓட்ட ஓட்டமாக ஓடி அழைத்து கொண்டு வா.
ஆ
அதுக்கு முன்பாக சபைக்கு சபைக்கு வண ஆய் சபைக்கு வணக்கத்தை சொல்லிட்டு சரி பார்க்கலாம் ஓடியா.
எப்படியாக வாலியாகப்பட்ட ஆ
ஏப்பா
கதிர்மணி வதனமேனி கார்மேக கண்ணா.
கதிர்மணி வதனமேனி கான்மேக கண்ணா.
என்னை காத்தரு உலகருட நேரி வாமணி வண்ணா. என்னை காத்தரு உலகருட நேரி வாமணி வண்ணா. கதிர்மணி வதனமேனி கார்மேக கண்ணா.
கதிர்மணி வதனமேனி கார்மேக கண்ணா. என்னை காத்தருள வேண்டும் அணி மாமணி வண்ணா. என்னை காத்தருள வேண்டும் ஐயா மாமணி வண்ணா.
உன்னை துதி புரிந்த திரௌபதிக்கு துகில் அள்ளித்தவா.
உன்னை துய் புரிந்த தோமதைக்கு துயில் அளித்தவா.
நான் தூண்டில் விழும் மீனை போல துடிக்கிறேனேவா. நான் தூண்டில் விழும் மீனை போல் துடிக்கிறேனேவா.
உன்னை துய் புரிந்த தோமதைக்கு துயில் அளித்தவா. நான் தூண்டில் வாழும் மீனை போல துடிக்கிறேன் பாபா. நான் தூண்டில் மாட்டி மீனை போல துடிக்கிறேன் பாபா.
பஞ்சவசகாயனாக பாரில் வந்தவா.
பாரில் வந்தவா நாராயணா ஹரிஹரி கோவிந்தா முகந்தா.
பஞ்சவசகாயனாக பாரில் வந்தவா. பூமி பாரதிக்க பாரத போர் தன்னை வென்றவா. பூமி பாரதிக்க பாரத தன்னை வென்றவா.
கதிர்மணி வதன ரூப கார்மேக கண்ணா. என்னை காத்தருள வேண்டுமணி மாமணி வண்ணா. என்னை காத்தருள வேண்டும் ஐயா மாமணி வண்ணா.
குஞ்சரத்த முதல தன்னை வதத்த ராமையா.
குஞ்சரத்த முதல்ல தன்னை வளர்த்த ராமையா.
என் சஞ்சலங்க தீருமேய சங்காரி கையா. என் சஞ்சலங்க தீருமேய சங்காரி கையா.
கதிர்மணி வதன ரூப கார்மேக கண்ணா.
என்னை காத்தருள
காத்தருள வேண்டும் ஐயா மாமணி வண்ணா. என்னை காத்தருள வேண்டும் அணி மாமணி வண்ணா.
காத்தருள
உந்திர பெட்ட தாலி கதிர் நாவலூர் போசு.
எங்க மச்சிக்கிறான் வீட்டுல தானா?
அந்த உழுதற்பட்ட தாலிகா திருநாவலூர் போசி.
ஏ பாலு, இந்த பாட்டை எழுதினவர் யார் தெரியுமா?
எப்படிங்க?
இந்த பாட்டை எழுதினாரு, இவ்வளவு அற்புதமாக பாடக போட்டு எழுதியிருக்கிறாரு.
ஆமா. ம் என்ன?
அவர் என்ன ஊருன்னு தெரியுமா? அவருடைய பெயர் என்ன தெரியுமா?
ஆமா.
உந்திரப்பட்ட தாலுக்கா திருநாவலூர் போசு.
உங்கள் பெருமாளுக்காவ
போச்சு.
அது ஊருந்தே வந்து ஊரு ராமசாமியின் பாட்டு, ஊருந்தே வந்து ஊரு ராமசாமியின் பாட்டு.
என்னை காத்தருள வேணுமையா மாமணி வந்தா, என்னை காத்தருள வேணுமையா.
பாலு, இது அமர்ந்திருக்கக்கூடிய மாதா பிதாவிற்கும் என்ன பெற்றெடுத்த தாயா தந்த பாதத்துக்கும் வணக்கம்.
ஏய் ஆமா கவனி. ஆ அறியாது என்ன?
ஓரூரு ஒரு குலமும் அறியா என்னை உந்த நிற குலத்தின் ஒருவனாக்கி பேரூரும் அவர்மனைக்கு சென்ற என்னை செம்ராமுடி எந்தனுக்கு அம்புராசி பாரூரு புவியரசும் வளரும் போற்ற செய்தமுடி எந்தனுக்கு தந்தாய் தம்பி. இதோ எந்நாட்டுக்கு பொன்னாடாக இருக்க முடியாது இதே ஊரை சேர்ந்த ஆரூரு சின்னஞ்சிறு கண்மணியாக இருக்கப்பட்டது கோகுல் என்று கண்மணியாகப்பட்டது. இதை எனக்காக கொடுக்கப்பட்டது ஐம்பத்தி ஒன்று. அவர் குடும்பத்தில் அந்த சாட்சியாத எம்பெருமான் குடியிருந்து நோயற்ற வாழும் குறையில்லா செல்வம் பெற்று வாழ்கிறே சுபேஜயம். டேய், என்னுடைய பெயர் வாலி என்று தெரிந்து விட்டது.
ஆமா.
என் தம்பி சுக்கிரீவனை பார்க்க வேண்டும், என் தங்கையும் பார்க்க வேண்டும்.
ஏய்
சுக்கிரீவன் இருந்தால் அது சீக்கிரமாக கூட்டு வாவோம்.
இப்படியாக தம்பியா வருகிற சுக்கிரமன் அழைக்க சுக்கிரீவன்.